சாதாரண விஷயம்.
சிவாய நமவென்று சிந்தித்து இருப்போருக்கு ஒரு நாளும் இல்லாத வர்றா வாங்க.
அபாய ஒரு நாள் சந்திமாமி எங்களை சந்திக்க மாமே.
மக்களால் உங்கள் வணக்கப்பா. மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தன் வரவும் காணே.
வர வர வர
உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகன் லோகிதனும் எங்கே அப்பா? அப்பா அப்பா, நீங்க எல்லாரும் வந்து விட்டீர்களே, நான் பெற்ற மகனை காணவில்லையே. என் பிள்ளை எங்கே அப்பா?
வர வர மாமே, வர மாமா, உங்க குழந்தை வர்றா. ஏன் வரமாட்டா வரமாட்டா வரமாட்டா?
எங்கே என் பிள்ளை எங்கே அப்பா?
கேசு வரா, கிட்டு வரா, வெங்கட்டு வரா, உங்க மகன் கோவிந்தா கோவிந்தா.
என் பிள்ளை கோவிந்தா என்று சொல்கிறாயே, உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்.
கோவிந்தன் கூட ஆடி பாடிக்கிட்டு வர்றா.
உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
வர வர வர
நான் பெற்ற மகனை பசியோடு அனுப்பி வைத்தேன். எல்லாரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளை காணோம். எங்கே என் பிள்ளை?
மா மாமி குழந்தை பசிக்கிறேன்னு சொன்னான்.
எங்கே என் பிள்ளை?
நான் புதிச்சாதம் கொடுத்தேன்.
நாங்க விடுவோமா?
என்ன சர்க்கரை பொங்கல் என்ன கொடுத்தாய்?
நான் சர்க்கரை பொங்கல் கொடுத்தேன். ஆமா, வாங்க மாட்டேன்ட்டா.
கூட்டம்
வாங்க மாட்டேன். சத்தியத்துக்கு பங்கு
சத்தியத்துக்கு பக்கம் வேணும். பத்திய கெட்டா பாடு உடம்புதான் போக, சத்தியம் கெட்டா இந்த லோகமே கெட்டு போயிடும். காலகண்ட தாத்தா ஓடுகின்ற கங்கையிலே மூன்று கை ஜலமிருந்து சொன்னார்னு சொன்னான்.
அப்படிதப்பா சொல்லி அனுப்பினா. பசியால் கவலை தோமகன் வந்தானே ஐயா, பசியால் கலை தோமகன் வந்தானே ஐயா. நிறையாரே பாலர்கள் மைந்தர்கள் சொல், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள். பசியோடு வந்த மகன் அசலாத்த மைந்தர்களோடு சென்றான். உங்க கரங்களை பிடித்துக் கொண்டு வந்தான். மேலவனாந்திரம் செல்லும் வழியில் மூன்று கை தண்ணீர் மாத்திரம் மருந்த சொன்னார். கனிகள் ஏதாவது பறிச்சு கொடுத்தீர்களா என் பிள்ளைக்கு? காட்டிலே இருக்கக்கூடிய கனிகளையாவது பறித்து கொடுத்தீர்கள்?
பறிச்சு தர்றோம்னு சொல்ல மாமி, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா மாமி.
அதை மறுத்துட்டாங்க. பிறகு
சத்தியத்துக்கு மகன்.
சத்தியத்துக்கு சத்திய சத்திய சத்தியம்னே சொல்லி வாழ்ந்தாங்க.
சரிங்களப்பா, மேலவனாந்திரம் சென்றீர்களா?
வழிநடுகளை வந்து போனோம் மாமி, சேகரிச்ச மாமி, சேகரிச்ச மாமி, எல்லாம் நிறைய ஆளுக்கு ஆளுக்குன்னா நிறைய கட்டுக்கட்டா சேகரிச்சோம்.
தெற்பை சேகரித்தீர்களா? புரண்டை சேகரித்தீர்களா? காரை சேகரித்தீர்களா? சேகரித்த பிறகு என்ன சேகரிக்கல?
அந்த ஆலமரத்தடியிலே நாங்க எல்லாத்தையும் சரி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆலமரம் சரி பார்த்தீர்கள்.
உங்க குழந்தை இருக்கானே லோகிதாசே, ஒன்ன மறந்துட்டான்.
என் பிள்ளை லோகிதாசன்
மாமி மாமி
பிள்ளை மறக்க முடியுமா? பெற்ற தாயை பிள்ளை மறக்க முடியுமா என்று சொல்கிறான் அவன்.
இல்ல மாமி, என்ன மாமி சொல்றத புரியாம பேசிட்டேன். நாங்க சொன்னது அவ போன பக்கம் தெற்ப புல்லு கிடைக்கல, அதை மறந்துட்டா அப்படின்னா.
அப்பா என் பிள்ளை கிடைக்க அந்த கற்பை புல் ஒன்றை மறந்து விட்டான்.
அப்ப கூட நான் சொன்னோம், அடே குழந்தை மடி மேல வச்சு காத்துருப்பா மாமி, நாங்கெல்லாம் நிறைய தர்றோம், வாய்க்கூடா வாடா போகணும்னு.
நான் என்ன செய்வேன்? அப்படி சொன்னீர்களா?
அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்ன?
வேண்டாம் தோழமார்களே, சத்தியத்துக்கு பங்கலோடும் இந்த ஆலமரத்தை அடியில இருக்கும், மூன்றே முக்கால் நாள்ல சேகரித்து வர்றேன் அப்படின்னு போயிட்டான்.
வேண்டாம், இருங்கோ வருகிறேன். எங்கே போய்விட்டா என் பிள்ளை? எங்கே அப்பா?
தெற்ப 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 கையதுக்கு போனா மாமி.
நான் பெற்ற மகனை உங்களை அனுப்பி வைத்தேன். எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளை காணாமல் பெற்ற வயிறு புழுப்போலை தவித்துக் கொண்டிருக்கின்றதே அப்பா, புழுப்போலை தவித்துக் கொண்டிருக்கின்றது. அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. கைமில்ல கையேட்டு வைத்து கோயிலை தாக்க என் தெய்வத்தை மேல் உனக்கிருக்கும் அவனுக்காக ஆண்டிருந்த உன் பையன் வளர்வதற்காக ஒரு தாய் வருவான் மகனே உன் காவலுக்காக, தாய் வருவான் மகனே உன் காவலுக்காக.
அண்ணனுக்கு கையளுக்கு அண்ணனுக்கு கைகளுக்கு
உன்னை விட்டு போவதற்கு
உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
உள்ளமில்லை மகனே. பெற்ற பிள்ளை பசிக்குதே என்று சொல்லி உலகத்திலே பெற்ற பிள்ளைக்கு உணவு கொடுக்க முடியாத தாய் உலகத்திலே இந்த நான் என்ன செய்வேன்? இப்படியெல்லாம் ஒருவருக்கு அடிமையாக இருந்தால் அவர்கள் உண்ண மிச்சம் இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். என் பிள்ளை பெற்ற பிள்ளைக்கு உணவு கொடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேனே அப்பா. நீங்க முழிக்கின்ற மொழியும் பேசுகின்ற பேச்சும் பார்க்கும் பொழுது எனக்கு ஏதோ பயமா இருக்கின்றது. நடந்ததை சொல்லுங்கள், காட்டில் என்ன நடந்தது என்று. விளையாட்டு பிள்ளை இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று சொன்னார்களே. நீங்க முழிக்கின்ற மொழியை பேசுகின்ற பேச்சும் பார்த்தா காட்டிலே என் பிள்ளைக்கு ஏதோ நடந்து விட்டது என்று தோன்றுகிறது. நடந்தது என்ன சொல்லுங்கள், நடந்தது சொல்லுங்கள், காட்டு சொல்லுங்கள், காட்டு உட்பதன சொல்லுங்கள், காட்டி சொல்லுங்கள். தடங்கள் இல்லாமலே தடங்கள் இல்லாமலே தனிலே நடந்தது சொல்லுங்க சொல்லுங்க. பெற்றவ இருத்தையாய் கட்டிடலாமா? பேதை மனம் இங்கு வாடிடலாமா? கட்டறிந்த உயர் வேதியனாரே, திருவடித்தால் பணிந்த திருவடித்தால் பணிந்த துணை பிணியே நடந்ததென்ன சொல்லுங்கள், குற்றம் என்ன சொல்லுங்கள். சமத்துக்கள் குறையாமல் சேகரித்தானா? அக்கசுமை தட்டியதால் தான் படுத்தான். சுமக்க முடியாமல் என்ன வரானா?
துறக்க முடியாமல் பெண்ணாடி வராமல்.
சோகமிகுதியாலே தான் படுத்தானா? நடந்ததென்ன சொல்லுங்கள், வாக்கு குற்றம் என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்பா? என் பிள்ளைக்கு என்ன ஆயிற்று சொல்லுங்களப்பா.
மாமி தாயே, நீங்களா மாமி எங்க பாதத்துல விடுறது, நாங்கதான் மாமி உங்க பாதத்துல.
என்ன குழந்தைகளா, என்ன பாவம் செய்தேனோ? நாடு நகரங்களை இழந்து, கட்டிய கணவனை இழந்து, பெற்ற பிள்ளை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த பாவியின் கால்களிலே விழாதீர்கள்.
அவன் கெட்டால மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டால வெண்மை தரும் என்பார். இந்த அசலாத்த குழந்தைகள் காலையில் நீங்கள் வேளாமா? நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்? ஊருக்கு ஊர் கட்டியது கொடுக்கிறீர்கள் அம்மா.
மாமி வீரவானந்த போய் சேர்ந்த மாமி வெப்ப மாத்திரம் சேகரிக்குன்னு சொன்னா.
போய் சேர்ந்து சேர்ந்து
அப்ப நான் கூட சொன்னேன், அடே அம்பி மாமி வழி மேல விழி வச்சு காத்துருப்பா, நாங்கெல்லாம் தர்றோம் வாங்கிட்டு வாடான்னு வாங்க மறுத்துட்டான்.
வாங்க மறுத்துட்டா இருங்க
இந்த ஆலமரத்துல இருங்கோ, நான் போய் சேகரித்து வர்றேன்னு போனானா நான் போயிட்டேன்.
போனால எங்க போய்விட்டா?
மாமி போன இடத்துல
போராட்டத்துல
இவனும் மறைக்கிறான், நானும் மறைக்கிறேன், நீங்க துடிக்கிறீங்க.
ஆமாப்பா,
உங்க மனசு என்ன பாடுபடுதுன்னு எங்களுக்கு தெரியும் மாமி.
நான் என்ன
உண்மையை சொல்றேன் மாமி.
என்னப்பா சொல்கிறேன்?
மாமி, போன இடத்துல உங்க குழந்தை தெற்பப்புல் கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தா திடீர்னு ஒரு சாமியார் தோன்றினார் மாமி.
எதற்காக தவிச்சிருந்தா? சாமியார் தோன்றினாரா?
ஆமா
கானகத்திலே சாமியார் வந்தாரா?
ஆமா,
அவருக்கு என்ன வேலை? எங்க
உனக்கு தெற்பப்புல் தானே வேணும், என் கூட வா என்று கையை பிடித்து தலை தலை இழுத்து சென்றார்.
தான் பெற்ற மகனை கைப்பிடித்து இழுத்துச் சென்றாரா?
அவர் சென்ற இடத்திலே ஓங்கிய தெற்பப்புல் இதோ இருக்கிறது தெற்பப்புல், வேண்டியதை அடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சாமியார் மறைந்து விட்டார்.
திருப்பி வளர்ந்திருந்தது, மறைந்து விட்டார்.
என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்த மாமி.
பிறகு என்ன நடந்தது?
உங்க குழந்தை வேகமாக அந்த தெப்பப்புல் அடுக்கிறதுக்காக கிட்ட போனா மாமி.
போனீர்கள்.
அந்த தெப்ப புல்லுக்கு பக்கத்துல ஒரு பெரிய புற்று மாமி, கரையா புற்று, கரையா புற்று,
புட்டா புட்டா கரையா புட்டா கரையா புட்டு பக்கத்திலே குழந்தையை விட்டாயா?
கரையா புற்று மாமி, கரை
நான் என்ன செய்வேன்?
அந்த கரையா புற்று மேல
கரையா புட்டு மேலே லோகிதாசன்
உங்க குழந்தை காலை தூக்கி
காலெடுத்து வைத்தானா?
காலை தூக்கி வச்சு அந்த தெப்ப புல்லு அடுக்கிற இடத்துல மாமி அந்த பொத்துல இருந்து ஒரு அண்ணா மாமி தேடி உங்க குழந்தை மாமி செத்து போயிட்டா மாமி, செத்து போயிட்டா.
அவருக்கு நேரத்தில் என்னப்பா பாப்பா என் பிள்ளை தீட்டு நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். நாங்கள் செய்த சத்தியம் உண்மை, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை. தர்மத்தோடு நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு வாழும் பொழுது அப்பேற்பட்ட நீதிமான்களை நல்ல பாம்பு ஒன்று செய்ய நம்ப மாட்டேன்.
மாமி, அந்த காசு ஆணையா
தாயே, நான் என்ன செய்வேன்? லோகிதாசா, நான் என்ன செய்வேன்? அப்பா லோகிதாசா, அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அவனியில் எவனா உள்வேண்டா? தவத்தில் வந்த சீமானு தீமையால வந்த கோமானே செய்வானே. ஐயோ மகனை என்ன செய்வேண்டா? அவனியில் ஐயோ மகனை செய்வேண்டா? அவனியில் மகனை செய்வேண்டா? நான் விட்டு என் கண்ணே லோகிதாசா என்னை விட்டு போய்விட்டாயா? இந்த தாயை விட்டு போய்விட்டாயா? உன் மழலை மொழியை எப்பொழுது கேட்கப் போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன் மகனே? நான் என்ன செய்வேன்? இறந்தாயோ
இறந்தாயோ
நான் பெற்ற மகனே, என்னையும் தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தலுக வைத்திட்டாயோ, பறந்தாயோ மகனே, எந்த பாவி தாயை விட்டு என்னை மறந்தாயோ, என குறைத்த மனதிட உறுதியெல்லாம். நான் பெற்ற அம்மா, அழாதீர்கள் அம்மா, உங்களுக்கு நான் இருக்கிறேன் அம்மா என்று சொன்னையா நான் பெற்ற கண்ணே, என்னை விட்டு போய்விட்டாயே செல்லமே. அப்பா மகனே பாம்பு,
மகனே பாம்பு, ஆயா மகனே பாம்பு,
அப்பா மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு, அடவே கடித்த தோடா மகனே
மகனே மகனே
அம்மா அம்மா வென்று, அப்பா அப்பா என்று
என்று
அழுதை தோடி தாயோடா மகனே மகனே. நான் பெற்ற மகனே, அந்த கொடியனாக உன்னை கொண்டு வரும் பொழுது நீ யாருடைய பிள்ளை என்று சொல்லியிருக்க வேண்டும். என் தந்தையார் எவ்வளவு தருமசீலர் என்று சொல்லியிருக்கலாம். அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கையுடைய பிள்ளை. என் தந்தையார் தருமை சிந்தனை உடையவர், என் தாயார் ஒரு தருமை சிந்தனை உடையவர். என்னை கொண்டு வராதே பாம்பே. என் தாயாரும் என் தகப்பனாரும் இந்த உலகத்துக்கு என்னையே ராஜாவாக்கி பார்க்க வேண்டும் என்ற கனவோடு இருக்கின்றார்கள். என்னை கொட்டாது என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தென்றால் சீறி வரும் பாம்பு கூட உன் தந்தை பேர் கேட்டவனே சினந்தணிந்து ஓடிவிடமடா மகனே. தாய் பேரை சொல்லி தகப்பன் பேரை சொல்லி உயிரை காப்பாற்ற வேண்டாம் என்று நினைத்து விட்டாயா நான் பெற்ற செல்வமே? நான் என்ன செய்வேன் இப்பொழுது? நீரில்லா கிணறானே,
தானே
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே,
தானே தானே
பேரில்லா மரமானே மகனே, மகனே. என்றாவது ஒரு நாள் உன் தந்தையார் வருவார். பெற்ற பிள்ளை தாயாருக்கு மட்டும் சொந்தமில்லை மகனே. தாய்க்கு பாதி தகப்பனுக்கு பாதி தானே பெற்ற குழந்தைக்கு உரிமை. என் பிள்ளை எங்கே அடி தாராவதி? என் பிள்ளை உன்னை நம்பி விட்டு சென்றே. என் பிள்ளை எங்கே? என் குழந்தை எங்கே? என் மகன் என்று கேட்பாரே. அவருக்கு என்னடா பதில் சொல்வேன்? உன் தந்தை ஓடி வந்தே, உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் பிள்ளை என்றால் என்ன பதில் சொல்வேனடா மகனே, மகனே. நான் பெற்ற மகனே, இனி எதற்கடா இந்த பூமியிலே இந்த தாய்க்கு வேலை? குடும்பத்தில் யாரும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு உலகத்தில் என்னடா வேலை இருக்கின்றது? நாடிழந்தோம் கவலைப்படவில்லை, நகரிழந்தோம் கவலைப்படவில்லை. உன் தந்தையார் மூவரும் எங்காவது சென்று விடுவோம் என்று நினைத்தேன். இதோ வந்து விடுகிறேன் தாராவதி என்று சொல்லி சென்றார். அவனும் இல்லை, நீ ஒருவனாக இருப்பாய் என் கூட என்று மனக்கோட்டை கட்டி இருந்தேனடா மகனே. உன்னை அந்த கொடியனாக கொன்று விட்டு சேதுபதி பூமியிலே சிவகங்கை சீமையிலே சேதுபதி பூமியிலே சிவகங்கை சீமையிலே தேவர் மகன் சீர்வளர்த்த தென்பாண்டி நாட்டினிலே. சேதுபதி பூமியிலே சிவகங்கை சீமையிலே தேவர் மகன் சீர்வளர்த்த தென்பாண்டி நாட்டினிலே. தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ. வெள்ளியிலே பானை கட்டி மேகம் போல் கொடி வளர்த்து, வெள்ளியிலே தேர் பூட்டி மேகம் போல் மாடு கட்டி, அள்ளி அள்ளி படி இழக்கும் அந்த நிலம் ஆடுவதோ, அள்ளி அள்ளி படி இழக்கும் அந்த நிலம் ஆடுவதோ. தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ, தேவர் மகன் பந்தலிலே என்று விளையாடாதோ, சிந்து கவி பாடாதோ.
தென்றல் வந்து வீசாதோ, செவ்வானது பாடாதோ. அசலாத்த மைந்தர்களே, அடர்ந்த காட்டிலே நான் பெற்ற மகனை எந்த இடத்திலே வைத்திருக்கிறீர்கள்? அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா.
அம்மா தாயே, அம்மா, ஆண்டாண்டு காலம் வலது புரண்டாலும் ஆண்டவர் வருவதில்லை வையகத்தில் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். தாயே, நீங்கள் அழுவதால் என்ன லாபம் இருக்கிறது?
அப்பா
சிறிது தூரம் சென்றீர்கள் என்றால் இந்த அடர்ந்த காட்டிலே பெரிய ஒரு ஆல விருட்சம்.
சென்றால் ஆளை விரிச்சதும் கீழே
அந்த ஆல விருட்சத்திற்கு கீழே உங்கள் குழந்தையை படுக்க வைத்து புல் பூண்டு செடிகள் எல்லாம் உங்கள் குழந்தை மேலே அள்ளி தூவி ஒரு பெரிய பாறாங்கல்ல வைத்திருக்கணும் அம்மா.
படுக்க வைத்து அப்படியா பாறாங்கலை வைத்தாயா? என் பிள்ளை மேலே பாறாங்கலை வைப்பதற்கு எப்படி அப்பா மனது வந்தது? நான் மேலவனாந்திரம் செல்ல போறேன் தாயே, என் கூட யாராருமா வருகிறார் என்று கேட்டான் நான் பெற்ற மகன். அப்பா நீ ஒருவனாக செல்ல வேண்டாம், உங்கூட ராமவரா, சேசுவரா, கோவிந்தவரா, ஓ கூட்டாளிமார்கள் அனைவருமே வருகிறார்கள் அப்பா. அவர்கள் கரங்களை பிடித்துக் கொண்டு தற்பை யாவற்றை சேகரித்து வா மகனே என்று சொன்னேன். அப்பொழுது என் பிள்ளை சொன்னா, அம்மா கோவிந்த அண்ணா வருகிறார் என்றார். வழி நெடுவே கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பசி பொறுத்து கொண்டு தற்பை யாவற்றையும் சேகரித்து வருவேன் தாயே சொன்ன பிள்ளை நெஞ்சில பாறாங்கலை தூக்கி வைப்பதற்கு எப்படி மனது வந்தது?
பெரிய வார்த்தைகளை கொள்ளாதீர்கள் தாய். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அம்மா
அது இறந்த குழந்தை தாயே, இறந்த குழந்தை மீது பாறாங்கல்லை வைத்ததற்கு இந்த மனம் இந்த துணி துடைக்கிறது.
அப்பா அம்மா
அம்மா, காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் உங்கள் குழந்தையை கடித்து சின்னாபனம் செய்து விட்டால் தகனம் செய்ய கூட கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சத்தினாலே பயத்தினாலே பாறாங்கல்லை தூக்கி வைத்தோம்.
இல்லை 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 அப்பா
தவறு இருந்தாலும் எங்களை மன்னித்து விடுங்கள் அம்மா,
அப்பா அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் குழந்தைகளா.
எங்களை மன்னிச்சிருங்க.
பெற்ற மன பெத்து பிள்ளை மனக்கல் என்று சொல்வார்களே, இப்பொழுது இந்த பெற்ற மனக்கல் ஆகிவிட்டதப்பா. இந்த பிள்ளை மனம் பெத்து பிடித்ததப்பா. அந்த குழந்தை உடலாவது என் கைகளுக்கு கிடைக்க வேண்டும், அதை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்ற உன் நல்ல எண்ணத்தை தவறாக எண்ணிவிட்டேன்.
இந்த தாய்க்கு அந்த உடல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உன் மனதை கல்லாக்கி கொண்டு என் பிள்ளை இறந்த உடல் மேல் கல்லை தூக்கி வைத்து விட்டான். கல்லை தூக்கி வைத்து காப்பாத்தி விட்டாயே அந்த உடலையாவது. தவறாக உன்னை நினைத்த இந்த தாயை நீதான் மன்னிக்க. நான் பெற்ற செல்வன் என் பிள்ளை இறக்கும் பொழுது உன்னிடம் ஏதேனும் ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னானா?
சொந்த ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்த ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
சொந்த ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அது பள்ளம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
தாங்கும் உள்ளம் அதை இடிதாங்குமா?
அடிவாது உள்ளது இடிவாகுமோ?
போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமா?
சோதனை சோதனை போதுமடா சாமி,
வேதனை நான் பார்க்க என்னால்
பூமி சோதனையே சோதனை போதுமடா சாமி.
தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்ற பிள்ளை என்று உறவாடி.
தானாகவில்லை அம்மா பசையாடுது, தந்தை என்று பிள்ளை என்று உறவாடுது.
ஊராக வைத்திருந்த மனமேந்தது,
பூவாக வைத்திருந்த மனமேந்தது,
ஊராக புகுந்து கொண்டு உடல்ந்தது.
அடிவாங்கி உரையில் இடிவாங்குமோ?
போல பிள்ளை வந்தால் தாங்குமா?
சோதனை சோதனை போதுமடா
வேதனை நான் பார்க்க என்னால்
பூமி
சோதனையே சோதனை போதுமடா
சாமி.
நல்லவர்களைத்தான் இந்த உலகத்தில் தெய்வம் சோதிக்கும் என்று சொல்வார்கள். எவ்வளவு சோதனை ஒரு மனிதன் தாங்குகின்றானோ கடைசியில் அவருக்கு நல்லதே கிடைக்கும், நல்லதே நடக்கும் என்று சொல்வார்கள். மகனே,
ஆமாமா, உங்க குழந்தை பிறப்பு என்று ஒன்று இருந்தால் மறுபடியும் உங்கள் வயிற்றிலே மகனாக பிறக்க வேண்டும்.
நல்லா இருக்க வேண்டும். உன் வயிற்றிலே
இந்த ஐம்பத்தாறு தேசத்தை என் தந்தை ஆள வேண்டும். இந்த பிறவியிலே செய்ய முடியாத கடமைகள் எல்லாம் மறுபிறவியிலே பிள்ளையாக பிறந்து தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்துவிட்டு இறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இருந்தான்.
உலகத்திலே கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது என்று சொல்வார்கள். உண்ண உணவு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகம் இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொன்னார்கள். அப்பா, ஒரு பிடி சாதம் கொடுக்க முடியாத என் பிள்ளைக்கு இந்த தாய் இருந்து என்ன பயன்?
ஆமாமா, அப்படி இல்லை அம்மா, செய்ய வேண்டும்.
நல்லடக்கம் செய்ய வேண்டும். வழிநடுகை ஏதேனும் அடையாளம் வைத்து
ஆடுகளை மாடுகளை திங்க முடியாத விஷமுள்ள விஷமுள்ள தலைகளாக போட்டு வைத்திருக்கட்டும்.
அப்படி
அதை வழியை கண்டு சென்றீர்கள் என்றால் உங்கள் குழந்தை இருக்கும் இடம் தெரியும். தகனம் செய்துவிட்டு வேகமாக.
சென்று வாருங்கள் அப்பா, சென்று வாருங்கள். சுவாமியே, மேலவனாந்திரம் தெற்கு சேகரிக்க சென்ற நம் பாலகன் லோகிதாசன் இறந்து விட்டான். பாம்பு கடித்து இறந்து விட்டான் சுவாமி. இந்த செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். தாங்கள் எங்கிருக்கின்றீர்கள் சுவாமி? எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும் சுவாமி, விரைவாக வர வேண்டும். இறைவா, உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே, உன் பாதங்களை நான் தண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஒருவனை வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினேன்.
முருகையா
ஆண்டவனே, பாதங்களை நான் தண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஒருவனை வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினேன். பன்னிரண்டு கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் என் இரண்டு கைகளிலும் இந்த ஒளி உண்டாகும். உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை
உலகில் உள்ளவரே, அள்ளித்தரும் நல்லவரே,
விண்ணுலகமா வேண்டாம் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே, பாதங்களை நான் தண்ணீரில் நீராட்டினேன்.
மேகங்கள் கண்களுக்கோ மின்னல் வந்து இடி இடிக்கும், வானகமே இருளாதோ என் பிள்ளை முகம் பாராமல். மேகங்கள் கண்களுக்கோ மின்னல் வந்து இடி இடிக்கும், வானகமே இருளாதோ என் பிள்ளை முகம் பாராமல். உன்னுடனே வருகின்ற என் உயிரை தருகின்ற, உன்னுடனே வருகின்ற என் உயிரை தருகின்ற, பிள்ளை உடல் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. முருகா, முருகா, முருகா. இதை வந்துவிட்டேன் மகனே, இப்பொழுதே செல்கிறேன். நம்மை அடிமை கொண்ட வேதியரிடத்தில் சென்று அவர் கால்களிலே விழுந்து உத்தரவு வாங்கி கொண்டு வருகிறேன். கானகம் ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாமாலும் மன்ன பாதை என்ன செய்வே?